விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன்
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். எவ்வளவுதான் கதைச்சாலும் எனக்கான நேரத்தை நீங்க ஒதுக்கி தந்துடுவீங்க. என்ன சரியான நேரத்தை.
ஓ, நீங்கள் வந்து நிற்கும் போது நாங்கள் வேற கதை கதைச்சு கொண்டிருக்கல.
அதுதானே டைம்ன்றது முக்கியம். என்னன்னா இவ்வளவு அனுசரணையாளர்களை எல்லாம் சொல்லி அந்தந்த டைமுக்கு அந்தந்த செக்மெண்ட் எடுக்கிறீங்களே நீங்கள்.
ஆமாம் ஆமாம். ம்,
சரி, தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் அன்பான இனிய காலை வணக்கம். அவன் அவங்களுக்கும் வணக்கம். என்ன எப்படி ஜீவியா இருக்கிறீங்களே?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நேற்று வெச்செல்லாம் அடிச்சீங்க போல இருக்கு.
நல்லா இருக்கிறோம், நல்லா. ஓ, சுற்றியான டயர்டா இருந்தது.
சரி, என்ன நிறைய ரசிகர்கள் எல்லாம் சந்திச்சிங்களா?
நிறைய ரசிகர்களை சந்தித்தோம் நேரடியாக.
Sooriyan நேர்கள் என்ன Sooriyan தான் அனுசரணை வந்ததா கேட்டுட்டு போட்டீங்க என்ன?
ம், ஆமாம் ஆமாம். நேற்று மிக சிறப்பாக அந்த அந்த போட்டி தொடர் நடைபெற்று முடிந்தது.
சூப்பர் அண்ணா, வாழ்த்துக்கள். அதே மாதிரி என்னென்ன அரசியல் சூடு பிடிக்குது போல இருக்கு கொஞ்சம் கொஞ்சமா.
பயங்கரமா சூடு பிடிச்சிட்டு இருக்கா. நான் ஏற்கனவே சொன்னேன் தானே, மே மாதம் பிறந்தாலே.
ஓமண்ணா, ஜூன் மாதம் வந்தாலே பிரச்சார நடவடிக்கைகள் இறங்க போறாங்களாம். சில எம்பிமாருக்கு மினிஸ்டர் போஸ்ட் கிடைக்க போவதாம், கேபினெட் மினிஸ்டர்ஸ் கொடுக்க போறாங்களாம்.
ம்,
அதுல வஜிர அபேவர்த்தன மஹிந்த ஆனந்த அளுத்கமகேக்கெல்லாம் இதை இலக்கு வச்சு ஜனாதிபதி தேர்தல் இலக்கு வச்சு கொடுக்க போறாங்க.
ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி மிகப்பெரிய ராஜதந்திரி என்று உலகம் வியந்து பார்க்கின்ற ஒரு ராஜதந்திர தலை என்று சொல்லப்படுகின்ற.
ஓ, கடைசி நேரத்தில் அவர் திட்டங்கள் அதுகள் இதுகள் எல்லாம் கை கோர்க்கும் அப்படின்னு பரபரப்பா பேசுறாங்க.
ம்
சைத்தண்ணா, அதே மாதிரி அனுரகுமார திசாநாயக்கா, ரணில் விக்ரமசிங்க, இந்த மூவரும் ஒரே மேடையில அந்த விவாதம் அது வந்து தோல்வியில போயிட்டான்.
ம்
விளங்குது. ஒரே இடத்துல சந்திக்கிற அந்த சந்தர்ப்பம் நழுவ விட்டு போயிட்டா விட்டம் கிடக்குது பேப்பர்ல.
என்ன ஏதோ சாரி ஏதோ விவாதம் நடக்கட்டும். பொதுவாக அந்த அமெரிக்க தேர்தல் எல்லாம் அந்த விவாதம் இருக்கு.
சரி,
பிரதான வேட்பாளர்கள் இருவர் வந்து பகிரங்கமாக தொலைக்காட்சியில் விவாதம் செய்வார்கள்.
ஆ பாத்தீங்களா?
அதெல்லாமே அந்த வேட்பாளர்களுடைய திறமை, அறிவு உள்ளிட்ட அனைத்தையுமே மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடியதா இருக்கு.
ஓ, சும்மா போய் நின்று விவாதிக்கலாம் தானே. என்ன
இங்க அப்படி கிடையாது. இங்க வந்து ஒவ்வொரு
பானையில இருந்தா தானே ஆப்பியில வேற ரெண்டு மாதிரி. என்னன்னா சரி என்ன பத்திரிகைகள் எடுத்து படிக்கிறேன்.
சரி. ம்
வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக ஜனாதிபதியிடமிருந்து சாதகமான பதில் இல்லை, பாராளுமன்ற தேர்தல் தொடர்பில் எஸ் வி திசாநாயக்கர் ரணிலை ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் அண்ணா. அந்த செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச்செய்தியா வந்திருக்கிறது.
ம் அவர் என்ன சொல்றார் என்றால், ரணில் விக்ரமசிங்க நல்ல ஒரு வேட்பாளர், நாடு கஷ்டப்பட்ட போது துணிந்து வந்து தனித்து நின்று நாட்டை மீட்டெடுத்தார்.
ஆம்,
நல்ல ஒரு வேட்பாளர் அவர்.
ஓ
அவரை ஆதரிக்கிறது அப்படின்ற முடிவை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எடுக்குமாக இருந்தால் அது நிச்சயமாக நல்ல முடிவு.
ம்,
நாங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து அவரை ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்.
அதுதான் இன்றைக்கு பிரதான தலைப்பு செய்தியா வந்து கிடக்குது. நான் உள்ளுக்கு படிக்கிறேன், நீங்க அதில் சாராம்சத்தை சொல்லிட்டீங்க.
ம்
இலங்கைக்கு முழு ஆதரவு ஆசிய அபிவிருத்தி வங்கியினுடைய தலைவர் உறுதி அளிச்சிருக்கிற செய்தியும் வந்து கிடக்கணும்.
ம்
பார்த்தீங்களோ, இலங்கைக்கு முழு ஆதரவு தொடர்ந்தும் ஆசிய அபிவிருத்தி வங்கி செய்யும் என்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரோ.
ஆசிய அபிவிருத்தி வங்கி மட்டுமல்ல, உலகின் பல நாடுகள் பல அமைப்புகள் எங்களுக்கு உதவி செய்ய தயாராகத்தான் இருக்கின்றன.
ஆமா ஆமா ஆமா.
இங்க நாங்கள் தான் எங்கள மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டு நாங்கள் ஒழுக்கமானவர்களாக, நல்லவர்களாக, மற்றவங்களுக்கு கஷ்டம் கொடுக்காம, கரைச்சி கொடுக்காம புரிந்துணர்வோடு வாழக்கூடியவர்களாக மாற வேண்டும்.
ஆ
ம் ம்
ஓமண்ணா, சஜித் ஏன் உங்களுக்கு தூது விட வேண்டும்? கோவிந்தன் கருணாகரன் எம்பியிடம் மனோ கேள்வி கேட்ட செய்தி வந்து கிடக்கு.
ஆ கேட்டிருக்கார் கேள்வி. ஆ
ஓ, சஜித் ஏன் உங்களுக்கு தூது விட வேண்டும் என்று. சரியானா நாணய நிதிய உடன்படிக்கைக்கு இந்த வேரம் பாராளுமன்றத்துக்கு எதிர்த்தரப்பில் பத்து பேர் ஆதரவு வழங்குவாராம்
ம்
அப்படியும் கிடக்கு செய்தி. ஜனாதிபதியின் அழைப்புக்கு கட்சிகள் பதில் என்ன? வஜிர அபேவர்தன கேள்வி கேட்டிருக்கார். ஜனாதிபதியின் அழைப்புக்கு கட்சிகளின் பதில் என்ன? அவர் என்ன தொடர்ந்து அழைத்து கொடுத்துக்கிட்டு தானே, அனைத்து கட்சிகளும் வந்து ஒன்றிணைங்க, என்னோட வாங்க, கரங்கோரங்க அப்படின்னு சொல்லி.
ம் ஓ
அப்ப கட்சிகளின் பதில் என்னன்னு சொல்லி அவர் வஜிர அபேவர்தன கேள்வி கேட்டிருக்கு.
ஓ எல்லா அரசியல் தேவை கருதி அரசியல் லாபம் கருதி மட்டும் முடிவெடுக்கிறாங்க. ஆனால் ஜனாதிபதி அப்படி அல்ல, நாட்டுக்காக யோசிக்கிறார்.
ஆ
அவருடைய அழைப்பை நீங்க என்ன மாதிரி ஏற்றுக்கொள்றீங்களா இல்லையா என்று கேட்டிருக்கிறார்.
ஆ என்ன மாதிரி கேட்டிருக்கார்.
ம்
விமான நிலைய சர்ச்சை இன்று விளக்கமளிக்க உள்ள டிரான்.
ம்
அண்மையில இந்த கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் விசா வழங்கும் தொடர்பில் வந்து ஏற்பட்ட சர்ச்சை இருக்குத்தானே, அந்த நிலை தொடர்பில் இன்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரானால சூடக சந்திப்பு ஒன்றை நடாத்தி தெளிவுபடுத்துவார் என்று சுற்றுலாத்துறை அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்த செய்தி வந்து கிடக்கு.
ஓ ம் ஏனண்டா அமைச்சர் டிரான் அலசான் இதில் முன்னின்று செய்திருக்கிறார் வேலை.
ஆ
தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு இந்த விசா வழங்குற ஒப்பந்தம் வழங்கப்பட்டது. இது கேபினட் அனுமதி மூலமா நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அப்படியே தான் இது வழங்கப்பட்டிருக்கு. எங்க முடிவெடுத்தாங்க, யார் அனுமதி கொடுத்தாங்கன்னு கேள்வி நிறைய கேட்கப்பட்டது தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கேபினட்ல, அதாவது அமைச்சரவையில இந்த இப்படி தனியார் நிறுவனத்துக்கு வழங்குற முடிவை எடுத்திருக்கிறாங்க.
ஓகே.
ம்
காப்போத்தர சாதாரண பரீட்சை இன்று ஆரம்பம் என்கிற செய்தி வந்து கிடக்குன்னா எல்லா பள்ளி மாணவர்களுக்கும் இந்த எக்ஸாம் எழுதுகிற எல்லாருக்கும் அனைத்து மாணவ மணிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கிறேன்.
சரி.
சரி, தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கும் பிரதான தலைப்புச் செய்தியாக ராஜபக்ச குடும்பத்தினரின் எதிர்ப்புக்கு மத்தியிலும் ரணிலை தொடர்ந்தும் சந்திக்கும் பசில்.
ம்
துரத்தி துரத்தி சந்திக்கிறார் போல இருக்கு.
ம்
ஐந்தாவது சந்திப்பின் விவரங்களும் வெளிவரவில்லை. ஆனால் சந்திக்கிறாங்க சந்திக்கிறாங்க, என்னதான் சந்திச்சு பேசுறாங்கன்னு சொல்லி வெளியே வரையில ஊடகங்களுக்கு.
ரகசியமாகவே எல்லாம் நடந்து முடியுது.
ஆனா தொடர்ந்து சந்திச்சு கொண்டே இருக்கிறார் பசில் ராஜபக்ச. நாட்கள் நெருங்க நெருங்க சந்திக்கிறாராம் ரணில் ஐயா கூப்பிட்டு கூப்பிட்டு கூப்பிட்டு.
ஓ இப்ப மஹிந்த ராஜபக்ச சொல்றாரு தானே வெளிப்படையாகவே, நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி வேட்பாளரா, அவருக்கு இன்னும் கொஞ்சம் டைம் வேணும்னு நான் நினைக்கிறேன் என்று அவரே சொல்றார்.
ஓ ஓ அவரே சொல்றாரு என்ன.
ம்
ஆனால் நான் அரசியலிருந்து ஒதுங்கவும் மாட்டேன் அவன் சொல்லி இருக்கிறார் என்னன்னா, ஜனாதிபதி தேர்தலை சிலருக்கு ஜனாதிபதி தேர்தலை இலக்கா மொட்டில் சிலருக்கு அமைச்சு பதவி என்கின்ற செய்தி நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்தி வந்து கிடக்கு.
ம் என்னடா அங்க பொதுவா எல்லாரும் எதிர்பார்க்கிறது பொது தேர்தல் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையில.
ஆ ஓ அப்போ அமைச்சு போஸ்ட் கிடைச்சாலும் அவையில் டக்குனு அடுத்த நாடாளுமன்றத்துக்கு கொஞ்சம் பேர் அமைச்சரோட கிடைக்கும் தானே போட்ஸுகள்.
அதுல அது ம் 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 ம்
அப்போ அந்த லிஸ்டில் இவர் இருக்கிறார் போல இருக்கு. நம்மட வஜிர அபேவர்தன, அதே மாதிரி மஹிந்தானந்த அளுத்கமகே, ஜோன்சன் பெர்னாண்டோ வேறு இல்லை இதில்.
ம் அதுதான்
அவர் தொடர்ந்தும் ஜோன்சன் பெர்னாண்டோ நாமல் ராஜபக்ச அமைச்சர்லாம் இருக்கிறாங்க.
ம் ம் இப்போ ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தொடர்ச்சியாக கோரிக்கை முன்வைத்துட்டே இருக்கு.
என்னன்னா
நேற்றும் திரும்ப கேட்டிருக்கிறாங்க ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதிட்ட, பொது தேர்தலை நடத்துங்கள், பொது தேர்தலை நடத்துங்கள்.
ஆமாம் ஆமாம் பார்த்தீங்களா? ஆ
ஆனா ஜனாதிபதி பச்சை சமிக்சையை காட்மி காண்பிக்கவில்லை என்ற கதை வருது.
கதை வருது.
ம்
அதே மாதிரி கடன் மறுசீரமைப்பு திட்டம் தோல்வி, கடைசி துரும்புச் சீட்டுடன் களமிறங்க உள்ள அரசு என்கிற செய்தியும் வந்து கிடக்கு.
ம் ம்
பார்த்தீங்களா? ரணிலை மட்டும் ஆதரிக்க வேண்டும் எஸ் பி திசாநாயக்க எம்பி சொன்ன செய்தியிலையும் வந்து கிடக்குது. ஜனாதிபதி தேர்தலில் ரணில் குதித்தால் சேர்ந்து குதிப்பர் என்று கிடக்கிற ஒரு செய்தி என்ன என்னண்டா, எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளராக தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்க பல கட்சிகள் மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தயாராக உள்ளது.
ம் ம்
அரசியல் வட்டாரம் தான் அந்த செய்தியை விட்டுருக்கு.
ம்
அப்ப ஜனாதிபதி தேர்தலில் ரணில் குதித்தால் மற்ற அந்த கட்சிகள் இருக்கிறார்கள் அவங்க அவங்களும் வருவாங்களாம், இவருக்கு ஆதரவு வழங்குற மாதிரி தான் காய்ச்சிருக்கு.
என்னென்னா தற்போதைய நிலைமையில இவர்தான் சரியான வேட்பாளர் என்ற மாதிரி ஒரு கதை இருக்கிறது.
ம் ஆமாம்.
ஆகவே அது அதனால் ஆதரிப்புகள் ஆதரவுகள் நிறைய வரலாம் என்று சொல்லப்படுகிறது.
ஓ
பொதுவாக இப்ப பல மேடைகள்ல அனுரகுமார திசாநாயக உள்ளிட்டோரெல்லாம் கடுமையாக விமர்சிக்கிறாங்க.
சில இந்த போட்ஸை உடைக்கிறதுக்காம இருக்குமண்ணா, அதான் அந்த செய்தியில கிடக்குது.
ம் ம் ம்
ஐக்கிய மக்கள் சக்தி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, உத்தரலங்கா கூட்டமைப்பு, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, சுதந்திர ஜனா ஜனாத சபை பாருங்களேன் உள்ளிட்ட பல்வேறு கட்சி அரசியல் கட்சிகளை சேர்த்து பலர் இதில் அடங்குவர் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
ம் ம்
பார்த்தீங்களாண்ணா? ரைட். ஐஎம்எஃப் உடன் ஐஎம்எஃப் உடன்படிக்கைக்கு பத்து தொடக்கம் பதினைஞ்சு எதிர்கட்சி எம்பிக்கள் ஆதரவு என்கிற செய்தியும் வந்து கிடக்குன்னா, ரணில் சஜித் அனுரவை ஒரே மேடையில் ஏற்றும் முயற்சி கைகூடவில்லை என்கிற செய்தியும் இதில் வந்து கிடக்கு.
ம் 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 ம்
ஏற்கனவே நாங்கள் விவாதத்துக்காக தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தில் தமிழரசு கட்சி நல்ல முடிவெடுக்கும் என்று டெலோ நம்பிக்கை வெளியிட்டிருக்கு.
விவாதத்துக்காக. ம் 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 ம்
சாதாரண பரீட்சை இன்று ஆரம்பம். நான்கு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது பரீட்சார்த்திகள் தோற்று வருகின்ற செய்தி வந்து கிடக்கு.
ஒட்டுமொத்தமாக.
ஒட்டுமொத்தமாக வெளிநாடுகளில் வாழும் இலங்கையர்களுக்கு இலங்கையில் நிரந்தர வதிவிட விசா என்ற செய்தியும் வந்து கிடக்கு.
ம் ம் ம்
டக்ளஸ் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பொது வேட்பாளர் வெறும் பம்மாத்தான் அவர் சொல்லின செய்தியும் வந்து கிடக்கு.
ம் ம் ம்
சரியோ? ஸ்மார்ட் நாட்டை உருவாக்க நாம் ஒன்றிணைய வேண்டும், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் அழைப்பு விடுத்திருக்கிறார்.
ம் ஆனால் அவர் இப்படி அழைப்பு விடுக்கும்போது நேற்று சில மேடைகள் அவரை கடுமையாக விமர்சித்தார்கள்.
பாருங்களோ. ஆ
அதாவது அப்பா மாதிரி இல்லை மகன், இவருக்கு தெளிவில்லை, காலையில் ஒரு கதை பின்னர் ஒரு கதை கதை பேர் என்று விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க.
ஆ ஆ ஆ அப்பா ஜனாதிபதி ஆயினா இவர் மகனுமண்ட மாதிரியும் அரசியல்வாதிகள் கதைக்கிறாங்க.
ம்
சரி, என்ன யாழ் விமான நிலையத்தை இந்தியா இலங்கை இணைந்து அபிவிருத்தி என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குதுன்னா, இலங்கை கூலிப்படையினர் தங்களை மீட்குமாறு கோரிக்கை, ஐநாவிடம் பெருமளவு கடிதங்கள் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குன்னா. சரி என்ன, அப்ப நான் போட்டு வரப்போறேன்.
சரி சரி சரி.
பேப்பர் படியன் போறா.